என்ன நினைக்கிறார் தெரியுமா?
எப்படி அப்பாடி
பிறந்த குழந்தைக்கு பாலமிர்தம் படைக்க வேண்டுமே என்று சொல்லி அங்க நாகைக்கண்ணி யாரு நினைக்கிறா தெரியுமா?
என்று சொல்லி யார் யார் அம்மா யார் யாரு பரமசிவம் பரமசிவம்.
வரம் தந்தது யாரு? வரம் தந்தது யாருயா? அந்த பரமசிவம் தானே.
ஆமா,
அப்ப அந்த பரமசிவத்தை தானே நினைக்கணும்.
அவன் நம்ம நினைக்கணும்.
ஆமா, தந்ததே தந்தாரு.
ஆமா, என்ன
நமக்கு நாமும் கொஞ்சம் கொடுத்திருக்கலாம் இல்ல?
நல்லபடியா கொடுத்துருவாங்களா?
ஆமா, குழந்தைய கொடுத்துட்டாரு. குழந்தைய எப்படி நம்ம வளர்க்க முடியும்?
எப்படி பத்தியம் பண்ண முடியா?
எப்படி நம்ம வளர்க்க முடியும் இந்த பிள்ளைய?
ஆமையா,
பகவான் நமக்கு கேட்ட மாதிரி கொடுத்திருந்தா நம்ம அந்த பிள்ளைங்களை வளர்க்க முடியும்.
வளர்த்த முடியா
இது இந்த பிள்ளைங்களை வளர்க்க முடியாது அப்படி என்று வரவந்த பகவானே எப்படி நினைக்கிறாங்க தெரியுமா?
முடியாது. எப்படி அப்பாடி?
ஆண்டவனே பகவானே, பிறந்த நல்ல குழந்தையதே பாலாமிர்தம் படைக்க வேணும், பக்குவமா வளர்க்க வேணும், நாகை கண்ணி பெண் கோடியாள் நாதன் பகவானே, யா பகவானே நினைப்பாளா? யா பகவானே நினைக்கும் போது ஆண்டவன் தான் சிவபெருமா, யா சிவபேர யாரை அங்கே அழைப்பாரா? அழைப்பா
ஏ ஆண்டவன் தான் சிவபெருமா சிவபெருமா,
சிவபெருமா.
ஏ யாரைத்தானே நினைப்பாரா நினைப்பாரா? ஏ
காளை நல்ல வாகனமாமா நந்தி போனே அழைப்பாரா? நந்தியோட இடமதில வாருமையா நந்தி தேவா, தெய்வலோகம் தன்னதில காமதேனை வரவாழைத்து கடவுளுமே அழைத்தார் என்று அழைத்தா நந்தி பகவான் அழைப்பாரா? அழைப்பா
ஏ கடவுளே நான் அழைப்பார் என்று
அழைத்தார் என்று.
நம்பி தேவை அழைப்பாரா அழைப்பாரா? ஏ
அப்படியே ஆண்டவன் சிவனாகப்பட்டவர் தன் யாரை அழைத்தாரானா காளை வாகனமாகப்பட்ட நந்தி பகவானை அழைத்தார்.
ஆமையா, சரி, யாரையம்மா அழைக்கிறார்? ஆமா, ஒரு நந்தி ஈஸ்வரை அழைத்தார்.
ஆமா, நந்தி பகவான் இடத்துல சொல்றாரு, தெய்வலோகத்தில் இருந்து தெய்வ பசுவை அழைக்க வேண்டும்.
சரி, நான் என்ன சொல்கிறார்? ஓ, தெய்வ பசுவை உனக்கு அழைக்க வேண்டும்.
ஆமா, தெய்வ பசு வந்தாதான் அந்த நாகலோகத்தில் இருக்கிறாள் என் தாய் ஈஸ்வரியா
சரி, ஆமா, எங்க அம்மா இருக்காள ஈஸ்வரி அம்மா.
ஆதிபராசக்தி இவங்களுக்கு பாலமுகம் கொடுக்க முடியும்.
ஆமா, அதுக்கு பேரு தான் தெய்வ பசு.
அப்படியா?
எனக்கெல்லாம் தெரிஞ்சது ரெண்டே பஸ்.
என்ன பஸ்?
ஒன்னு டவுன் பஸ், இன்னொன்னு மினி பஸ்.
இன்னொன்னு ரூட்டு பஸ், மினி பஸ்ஸா? அப்படியா? ஏன்னா உங்களுக்கு தெரிஞ்ச ஆளுங்க துட்டு வாங்க மாட்டாங்க இல்லைன்னா
ஆமா ஆமா, இது வந்து தெய்வ பசு.
இது தெய்வ பஸ்.
சரி,
தெரிஞ்சுக்கிட்ட? அவ பாலாமதம் கொடுத்து வளர்க்க வேண்டுமே என்று அந்த காமத்தேனு பசுவை அழைக்கக்கூடிய நேரத்தில் அந்த தெய்வலோகத்திலிருந்து தெய்வ பரிசு எப்படி வருகிறது?
என்று என்னை நம்ம எப்படி எப்படி
தெய்வ லோகாந்தனை கடந்து தெய்வ பசு வருவதையா
ஏ தெய்வ லோகானது கடந்து தெய்வ பசே வருவதைய
காமதேனு வருகிற நேரத்தில்
ஏ காமதேனே வருகிற நேரத்தில
ஆதிவள்ளி கையில விட்டு கையில கையில விட்டு என் தெய்வ பசு வருவதையா, தெய்வ பசு வருவதையா,
ஏ ஆதிவள்ளி கையில விட்டு கையில விட்டு
ஐயா கையிலே விட்டு
தெய்வ பசே வருவதையா வருவதையா ஏ தெய்வ பசே வருவதையா ஏ
பொண்ணு வெள்ளி கையில விட்டு காமதேனு வருவதையா,
ஏ பொண்ணு வெள்ளி கையில விட்டு காமதேனே வருகுதையா
காமதேனு வார நேரம் கடவுளுமே சொல்லுவார.
காமதேனே வார நேரம் கடவுள் தானே சொல்லு வர
நாகலோக பட்டணத்தில் பட்டண ஐயா பட்டண நாகக்கண்ணே பெற்ற பிள்ளை பெற்ற பிள்ளை ஐயா நாகக்கண்ணே பெற்ற பிள்ளை பெற்ற பிள்ளை ஐயா பட்டணத்தில். அப்படி தெய்வலோகத்திலே இருந்து அந்த காமத்தேனு பசுவானது வருகிறது.
அப்படியே வந்து கொண்டிருக்கிறது.
ஆமா, அப்படி தெய்வலோகத்தை விட்டு எங்க வருகிறது? ஆனா ஆதி கைலாசம் வருகிறது.
எங்கம்மா வருகிறது? அப்படியே வந்து கொண்டிருக்கிறது.
ஆமா, அப்படி பொன்னொழி கைலாசம் வரக்கூடிய நேரத்தில் அந்த கைலாயங்கிரி வருவதற்குல ஈஸ்வராவட்ட பகவான் பார்த்தார்.
என்னம்மா? சரி, என் பையனுக்கும் இந்த பரமசிவன் தான் வாரார் பார்த்தார்.
ஆமா ஐயா, தெய்வலோகம் விட்டு உங்களை எதற்காக இங்க அழைத்தேன் தெரியுமா?
சரி, என்ன? ஆமா, எதற்காக மூணு வேளை சாப்பிடுறானே?
சாப்பிடலாம், சாப்பாட்டிலே இருக்காதீங்க ஐயா.
ஆமா, எனக்கு தெரிஞ்சது ஒண்ணுதான் நல்ல விவரமா தெரியும்.
என்ன தெரியும்? சாப்பிட மாட்டோம்.
ஆமா, அப்ப எதுக்காக வரவழைச்சீங்க?
சரி, வேற ஒண்ணும் உங்களுக்கு தெரியாது. எதுக்குன்னு கேக்குறீங்களா?
எதுக்காக?
எப்பா, எந்த வேலை பார்த்தாலும் உருப்படியா பார்க்கணும்.
சரி, அப்புறம் என்ன செய்யணும் சொல்லுங்க.
எதை செய்யணும்னு கேக்குறீங்களா?
ஆமா, என்ன செய்யணும்? என்ன செய்யணும்?
எது செய்யணும் தெரியுமா? தெய்வலோகத்துல இருந்து கைலாசம் வந்தாச்சு.
வந்தாச்சு.
ஆமா, இனி நாங்களும் போக வேணும்.
நாகலோகம் நான் எதுக்கு போகணும்?
எதுக்கு போகணுமா?
ஆமா,
இதெல்லாம் விளக்கு கேட்டாதான் போவியாப்பா?
நான் நாகலோகம் எதற்காக போகணும் சுவாமி?
எதுக்குன்னு கேக்குறீங்களா?
ஆமா ஐயா.
அந்த நாகலோக பட்டணத்தில் நாகராஜ நாளைக்கனி வெற்றெடுத்த குழந்தைகள் யார் யாரெல்லாம் இருக்கா தெரியுமா?
ஆமாம்மா. பிள்ளைகள் யார் இருக்கிறா?
ஈஸ்வரியா, ஆதிசக்தி, ஆமா, சரி,
மாரியம்மா, காளியம்மா, சங்கர மாரியம்மா, என் பத்திரகாளி அம்மா, என் தங்கம்மா.
யார் அம்மா?
தங்கம்மா, 8 பேர் இருக்கிறாங்க.
அதானே 8 குழந்தைகள் இருக்காங்க. அவங்க 8 பேருக்கு நீங்க தான் பாலாமிர்தம் கொடுக்கணும்.
ஒரு பாதமரத்தை பசி அமர்த்தலாம்.
சரி, பாலாமிர்தம் கொடுக்க சொல்றீங்க சரியா?
சரி. ஆமா
அதான் அங்க இருக்கிறது நாகப்பூச்சு.
ஆமா, நாகப்பூச்சி
அந்த நாகப்பூச்சில போய் எப்படி பாலாமிர்தம் கொடுக்க முடியும்?
நான் எப்படி போக முடியும்? எப்படி கொடுக்க முடியும்? நாகப்பூச்சி நெருங்க முடியுமா?
ஆமா, முடியாது.
முடியாது, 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 முடியாது.
நெருங்க முடியுமா? நெருங்க முடியாம தான் இருக்கு.
ஒரு எறும்பு புத்து கல்யாணத்துக்கே போக முடியல.
சரி, நாகம் கடிச்சு வச்சிருக்குது.
காலை பிடிச்சி கழிச்சு வச்சது இல்ல எறும்பு புத்து.
எறும்பு பூச்சா போக முடியாது, போக முடியாது.
அப்ப நாகப்பூத்து கூட போக முடியுமா? சரி.
இப்ப கரையாம்பூச்சில போய் கைய வச்சா கரையான் கடிக்கும்.
சரிக்கா.
எறும்பு பூச்சில போய் கைய வச்சா எறும்பு கடிக்கும்.
எறும்பு குத்திரும். எறும்பு கடிக்குமா? முள்ளுதான் குத்துமா?
ஆமா, முள்ளுதான் குத்தும்.
சரி.
பாத்தீங்களா? இப்ப நாகப்பூச்சி பக்கத்துல போக முடியுமா சுவாமி?
முடியாது, முடியாது.
என்ன அங்க போக சொல்றீங்களே அப்படின்னு கேட்டேன்.
அம்மா. சரி.
இப்ப நீ போனால் மட்டும்தான் முடியும், வேற யாராலையும் முடியாது.
ஆமா, யாரு வந்தாலும் நடக்க.
அப்படியா? அப்ப ஆண்டவரிடத்திலே மறுப்பு சொல்லாம அந்த காமத்தேனு பசு எப்படி வருகிறது தெரியுமா?
ஆமா, ஆமா. எப்படி அம்மா வருகிறது?
அந்த பொண்ணு வெள்ளி கையில வைத்து தெய்வ பசு வருவோம். அதே வெள்ளி கையில அரணாலோட வார்த்தை பாரு காமத்தேனு வருவோம். காமதேனு வர நாகலோக வட்டானத்தில் தெய்வ பசு வந்த இல்ல ஆலமரம் பக்கத்திலே மறைமுகமா நிற்கோதையோ. மறைமுகமாக இருந்ததில, மறைமுகமாக இருந்ததில பாலாமரம் கொடுக்கும் நாகப்பொத்து தன்னாது பாலாமுறம் கொடுக்கல்ல ஈஸ்வரியா இருக்கா ஈஸ்வரியா இருக்கும் நாகக்கண்ணி வெண்கோடியா தாராட்டி சீராட்டி தங்க மகளை வளர்க்க என்று சொல்லி அம்பேயா நாகக்கண்ணி வெண்கோடியா நாகக்கண்ணி வெண்கோடியா அவ குழந்தையத்தான் வளர்ப்பா. அப்படியே நாகக்கண்ணி வெண்ணாகப்பட்டவள் தன்னுடைய குழந்தைகளுக்கு தாராட்டு பாடணும் இல்ல
சரி, என்னம்மா? ஆமா, கட்டாயம் பிள்ளைய பெற்றா தாய்மார்கள் தாலாட்டு படிக்க வச்சுக்கணும்.
வச்சுக்கிடணுமா?
இந்த பாட்டு படிச்சு தெரிஞ்சு வச்சுக்கணும்.
பாட்டு தெரிஞ்சு வச்சுக்கணுமா? நான் வச்சுக்கிட்டா என்ன தெரியும்?
ஆமா, இந்த தாலாட்டு பாட்டை தெரிஞ்சு வச்சுக்கணும்னு.
தாலாட்டு பாட தெரியணும்னு சொல்றீங்க.
என் வீட்டுக்காரெல்லாம் பிள்ளைய தொட்டு போட்டு அழகா தாலாட்டு படிப்பா.
ஆமா சொன்னாங்க கேட்டாலும்.
டிவியில பாத்தீங்கன்னா தம்பியில வந்திருப்பாரு.
ஆமாமா பார்த்தேன், போன வாரம் பார்த்தேன்.
எப்படி தாலாட்டா தெரியுமா? தோ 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 அப்பே வரான். தோ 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 அங்க வர அங்க வர.
எங்க பாரு, எங்க பாரு.
அங்க இருந்து நாய் தான் வருவான்.
ஓ, நாய் தான் வருவா.
அதுக்கு முன்னால அப்படியே வருவான், நிறைய சொல்லிக்கிட்டே வருவான். ரெண்டு ஒண்ணுதான். அவருக்கு அதான் தெரியும். தோ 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 அப்பே வரான்.
ஐயா தாலாட்டு அருமையா இருக்குப்பா.
ஆனா தாய்மார்கள் அருமையா தாலாட்டு பண்ணி தெரிஞ்சு வச்சுக்கிறேன்.
கண்டிப்பா கண்டிப்பா தாலாட்டு தெரியாம இருக்க கூடாது.
சரி, கட்டாயம் படிக்கணும்லாமா?
ஆமா, இன்னைக்கு நீங்க எல்லாம் தாலாட்டு சொன்னீங்களா 9 நாளைக்கு பிள்ளை தூங்கும்.
ஆமா, 9 நாளைக்கு தூங்க வயிறு எப்படி நிறையும்? மூத்தாம்பட்டி கேட்கறான், வயிறு ஊதி போயிறான்.
மொத்தமா ஊத்தி போடுவோம்.
இல்லப்பா, 9 நாளைக்கு அழகா தூங்கும்னு சொன்னேன்.
அப்படியா? ஒரு தாலாட்டு அப்படி தாலாட்டு.
ஆமா, எங்க தாலாட்டு அப்பேற்பட்ட தாலாட்டு.
அப்பா பரவாயில்லையே.
அந்த பிள்ளை சொல்லும், இவ என்ன பெத்திருக்கணுமா, இவங்க தாலாட்ட பாடணுமா அப்படின்னு நினைக்கும்.
ஐயா, இந்த பக்கம் நான் கேட்கணுமா, நான் இருக்கணுமா போகணுமா?
அப்படின்னு நினைக்கும். ஏன்னா இப்ப உள்ளவங்களுக்கு தாலாட்டு தெரியாது.
உள்ள தாய்மார்களுக்கு தாலாட்டுனா ஒரு கேள்வி புரியுதா?
அப்படியானே
ஆனா இப்ப பிள்ளைய தாலாட்டு படிச்சாலும் தூங்கவே செய்யாது.
தூங்காது,
உள்ள பிள்ளைகளுக்கு தாலாட்டு படிக்கணும்னே வேண்டாம்.
வேண்டாம்.
6 மாத பிள்ளைக்கு ஒரு டச்சு போதும். ஒரு செல்போன் டச் போன் கொடுத்தா போதும். அந்த செல்ல டச் பண்ணிட்டே தூங்கிறோம்.
அப்படியே தூங்கிறோம்னு சொல்றீங்க.
ஆமா.
ஆனா நாளைக்கு பெண்ணாகப்பட்டவள் அவன் நாகமா இருந்தாலும் அந்த நாகபுச்சில எப்படி தாளாட்டுறா தெரியுமா?
என்ன என்னம்மா இருந்தாலும் எப்படி எப்படி
அவன் ஆலமரம் தன்னாதில அவ தொட்டில்லாதே கட்டூரானோ, அவ தொட்டில்லாதே கட்டி அல்லோ சத்தியர்கள் எட்டோ பேரும் அந்த நல்ல தொட்டில குழந்தையதை போட்டல்லவோ தாலாட்டு பாடுறாளோ தாலாட்டு பாடியல்லோ பாடியே குழந்தையதை தூங்க வைத்தான். அப்படியே தாய் ஈஸ்வரி அம்மா ஆதிபராசக்தி அம்பிகை என்னுடைய குழந்தைகளை தூங்க வைக்கணும்.
சரி. ஆமாமா. அழகான எப்படி வெளியே தூங்க வைக்கலாம்?
அப்ப என்ன செய்தாங்க தெரியுமா?
சரிதானாமா?
அங்க ஆலமரம் இருக்கு பாத்தீங்களா?
ஆமா, அழகான ஆலமரம்.
ஆமா, அந்த ஆலமரத்துல அழகா அந்த ஆல விழுதுல தொட்டு இருக்கிறாங்க.
சரி. அழகா ஒரு பொண்ணுஞ்சல் மாதிரி ஒரு தொட்டில கட்டுறாங்க.
ஏன்னு கேட்டாங்க, இருக்கிற நாகக்கூட்டம்.
ஆமா.
அந்த நாகக்கூட்டங்கள் நாகங்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து அந்த தொட்டிலாக கட்டி இருக்குது.
சேர்ந்து ஒரு தொட்டிலா கட்டி வச்சிருக்கு.
ஆமா, அதுக்காண்டி சேலையை கொண்டு இல்ல வேஷ்டியை கொண்டு தொட்டில் கட்ட முடியாது.
நான் அப்படித்தான் நினைச்சேன்.
அப்படிதான் நினைச்சியா?
இது அப்படி இல்லை.
ஏன்னா எங்களுக்கு தான் தொட்டில் கட்ட தெரியாது.
அப்படியா?
ஆமா,
அப்படியே போட்டு அதான் வந்துட்டோம்னா உள்ள வந்துட்டேன்.
அதனாலதான் வந்திருக்கு.
அதான் பெரம்பு தொட்டிலே 2500 3000 ஸ்பெஷல் தொட்டிலா வந்து.
சரி, ஸ்பெஷல் வந்திருக்கா.
ஆமா ஆமா.
அதான தொட்டி கட்டுனா ரொம்ப சங்கடமா இருக்கும்.
சரி. ஆமா ஆமா.
என்ன
சரி.
எனக்கு தெரியாத அப்புறம் தொட்டில் எப்படி கட்டுவாங்க?
ஆமா.
பிள்ளை எடுக்க தெரியல, என்ன செய்ய முடியும்?
அப்படியே மாப்பிள்ளை தான் இருப்பாரு.
மாப்பிள்ளை எடுக்கிறார் இல்ல, அவர் பிள்ளை தானே, அவர் பிள்ளை தானே, அவர் எடுக்க என்னவா?
ஆமா. கரெக்ட். அவர்தான். சரி.
அப்படியே குழந்தைய அந்த ஆழ விழுதலே அந்த நாகங்கள்ல ஒன்றுக்கு ஒன்றாக சுத்தி தொட்டிலாக அமைத்து அந்த 8 குழந்தைகளை அழகாக தாலாட்டு பாடுகிறது.
சரி. ஆமா. அழகாக வைத்து அப்படியே தொட்டில் இருந்து வச்சு தாலாட்டு படுகிறார்கள்.
ஆமா, அதை தாராட்டி சீராட்டி தங்க குழந்தைகளை தூங்க வைத்தார்கள்.
ஆமா ஆமா. அருமையோடு தூங்க வைத்தாங்க.
ஆமா, அப்படி சத்தியர்கள் 8 பேர்கள் அந்த நாகமுச்சில இருக்கக்கூடிய நேரத்தில் என் தாய் ஈஸ்வரியா அக்காரங்க 8 பேர்கள்லாம் சின்னங்கிற குழந்தையா இருக்கும் போது படிக்கணுமா?
எட்டு பேர்களும் என்ன என்ன அம்மா ஈஸ்வரியா? ஆமா.
கண்டிப்பா.